நாங்க எத்தனை மொழி படிச்சா உங்களுக்கு என்ன ஸ்டாலின் அப்பா, எங்களை படிக்க விடுங்களேன். ஒரு குடிகார அப்பன் எப்படி பூரா காசையும் சாராயத்துல அழிச்சு புள்ள குட்டிகளை நடு தெருவுல நிறுத்துவானோ, அதே மாதிரி உங்க மொத்த கவனத்தையும் டாஸ்மாக் பக்கம் திருப்பி அரசு பள்ளிகளை அனாதையாக்கிட்டீங்க. முக்காவாசி கவர்மெண்ட் ஸ்கூல்ல அங்கங்க ஒழுகுது, சத்துணவு சோறு நாறுது, பாத்ரூம் வந்தா கம்மாய்க்கு போகணும். காலங்காலமா ரெண்டு மொழி கூட நாங்க மட்டும் குண்டு சட்டியில குதிரை ஓட்டணும். அடுத்த வீட்டு அக்கா ஏதேதோ மொழி பேசுது, எப்படின்னு கேட்டா எல்லாம் காசுதான்னு சொல்லுது. அவங்க அப்பா பெரிய உத்தியோகம் பாக்குறாவ, ஷூ போடுற ஸ்கூல்ல படிக்க வைப்பாங்க. கூலி வேலை செய்யற எங்கப்பா காசுக்கு எங்க போவாக? ஏதோ ஒரு திட்டம் வருது, நாமெல்லாம் இலவசமா இன்னொரு மொழி கத்துக்கலான்னு எங்க அண்ணன் சொல்லுச்சு. ஆனா அதெல்லாம் முடியாது, நாங்க விட மாட்டோம்னு உதயண்ணன் சொல்லுது. இது எந்த ஊரு நியாயம்? தமிழ அழிச்சு புடுவாகன்னு ஏதேதோ சொல்லி பயமுறுத்துறாவ, கருப்பு பெயிண்ட வச்சு hindi அழிக்கிறாவ, பணம் கட்டி பெரிய பள்ளிக்கூடத்துல பல மொழி படிக்கிறாவளே, அங்க மட்டும் tamil வாழுமா? கருப்பு மைய கையில புடிச்சு அங்கதானே உங்க முதல்ல போயிருக்கணும். tamil விழித்தது பிழைத்ததுன்னு சொல்ற நீங்க உங்க வீட்டு பிள்ளைகளை ரெண்டு மொழி சொல்லி கொடுக்கிற அரசாங்க பள்ளியிலையா படிக்க வச்சீங்க? எல்லாருக்கும் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கண்ணுக்கு வெண்ணையையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கலாமா?